எனது பெயர் கலைவாணி. நான் புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நிலையப்பட்டியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகின்றேன். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. எனது பள்ளியில் 4 மற்றும் 5ஆம் வகுப்பில் 7 மாணவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முத்துப்பாண்டி 4ஆம் வகுப்பு, அஜய் 4ஆம் வகுப்பு, சூர்யா 5ஆம் வகுப்பு, தன்யஸ்ரீ 5ஆம் வகுப்பு, மோனிகா 5ஆம் வகுப்பு, ஹரிகரசுதன் 5ஆம் வகுப்பு, பானுப்பிரியா 4ஆம் வகுப்பு. இவர்களில் சூர்யாவை தவிர மற்ற 6 மாணவர்களும் 50 குரல் பதிவுகளையும் 50 திறனாய்வையும் 50 திறனாய்வு பதிவுகளையும் எழுதி நிறைவு செய்து அனுப்பினர். இவர்களிடம் என்னென்ன மாற்றம் மற்றும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டன? அனைவரும் வாசிப்பை நேசிக்க ஆரம்பித்தனர். வாசிப்பில் ஆர்வம் ஏற்பட்டது. புத்தக தேனீக்கள் நிகழ்வில் எழுதி எழுதி மாணவர்களின் எழுத்து அழகானது. எழுதுவதில் ஆர்வம் கொண்டனர். சவாலை நிறைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் முன்னோக்கி நின்றது. தன்னம்பிக்கை ஏற்பட்டது. சில இடையூறுகள், ஃபோன் அடிக்கடி கிடைக்காது, டவர் இஷ்யூஸ் இருக்கும், ரீசார்ஜ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த இடையூறுகளுக்கு இடையில் டீச்சர் நான் எப்படியாவது முடிச்சிருவேன் அப்படின்னு அவங்க சொன்ன வார்த்தைகள். இந்த நிகழ்வில் பங்கு பெற்றதன் மூலமாக இந்த மாணவர்கள் எந்த பாடப்பகுதியில் ஒரு பத்தியை கொடுத்தாலும் அதிலுள்ள மைய கருத்தை புரிந்து கொண்டு அழகாக எழுத ஆரம்பிக்கின்றனர். எங்கள் பள்ளி மாணவர்கள் ஃப்ரேம் லேமினேஷன் சர்டிஃபிகேட்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் சர்டிஃபிகேட் மற்றும் பள்ளிக்கான வாழ்த்து மடல்களை பார்க்கும் பொழுது அவர்களிடம் ஏற்பட்ட மகிழ்வில் சாதித்து விட்டோம் என்ற நினைப்பை காண முடிந்தது. பெற்றோர்களுக்கும் தங்கள் பிள்ளைகளை பற்றி தெரிய ஆரம்பித்தது. அவர்கள் தங்கள் குழந்தைகளை அடையாளம் கண்டனர். பெருமையில் பூரித்தனர். பள்ளிக்கான வாழ்த்து மடலை எங்கள் பள்ளி வாட்ஸ்அப் குழு, supervisor ma'am, DIET lecturer, DIET principal, PO ma'am, PRTs, DO sir என அனைவருக்கும் பள்ளிக்கான வாழ்த்து மடலை அனுப்பி பாராட்டை பெற்று மகிழ்ந்தோம். இந்த நிகழ்வு எங்கள் பள்ளிக்கு மேலும் ஊக்குவிப்பை அளித்தது. எம் பள்ளி ஆண்டு விழாவில் kalvi radio பற்றிய தகவல்களை கூறி இதுவரை 8 நிகழ்வு எங்கள் மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஒவ்வொரு நிகழ்விலும் 25 முதல் 35 மாணவர்கள் பங்கேற்று சான்றிதழ்களை பெற்றுள்ளனர். 50 டேஸ் சேலஞ்சில் வாழ்த்து மடல் பெற்ற 25 மாணவர்களுக்கும் அன்று விழாவில் வாழ்த்து மடல் வழங்கப்பட்டது. 100க்கு 100 இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ஃப்ரேம் லேமினேஷன் மற்றும் சர்டிஃபிகேட் பள்ளி ஆண்டு விழாவில் ஊர் மக்கள் முன்னிலையில் பிற பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பிஓ மேம் முன்னிலையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு எம் பள்ளி மாணவர்களின் கல்வித்தரம் முன்னேறுவதில் மிகுந்த காரணமாகவும் அமைந்துள்ளது.
மேலும் 2 நாட்களுக்கு முன்பு கல்வித்துறை சார்பில் 100க்கு 100 சவால் வாசிப்பு சார்ந்த தேர்வில் பிஆர்சி சூப்பர்வைசர் மேம் என் பள்ளியில் வந்து மாணவர்களின் வாசிப்பை பார்த்து அனைவரும் மிக சரளமாக வாசிக்கின்றனர் என்று கூறி என் தலைமையாசிரியரிடம் பெருமைப்பட சொல்லி வைத்தார். இதற்கும் இந்த நிகழ்வு, இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவில் எங்கள் மாணவர்களின் பங்கேற்பு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்பதை கூறி, இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, இணையவழி கல்வி வானொலி டீம் மற்றும் கார்த்திக் சார் மற்றும் we reach out team, கல்வி கண் திறந்த காமராசர் அறக்கட்டளை ஆகிய அனைவருக்கும் என் பள்ளியின் சார்பிலும் பெற்றோர்கள் மாணவர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.